அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீகமை அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். 2015 ஆடி அமாவாசை அன்று GnaniBirundavanar Gnanapeetam தொடங்கி சிறிது காலங்கள் சித்தர்களின் ஆன்மீக ரகசியங்கள் என்ற தலைப்பிலே சிற்சில சத்சங்கங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அவற்றை பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் வெளியிடுகின்றோம். ஞானி பிருந்தாவனர் ஞானபீடத்தை தொடர்பு கொள்ள 0091 94433 99023 0091 94433 99023 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இன்றைய சித்தர்களின் ஆன்மீக ரகசிய உரையில் நாம் பார்க்க இருப்பது பரிகாரம். பரிகாரம் பற்றிய உண்மைகள், சித்தர்கள் கூறும் விளக்கம். இதைத்தான் இன்னைக்கு பார்க்க போறோம். பரிகாரம் இன்றைய அளவில் எங்கு பார்த்தாலும் பாருங்க, ஒரு அஸ்ட்ராலஜி பார்த்தீங்கன்னாலும் ஜோதிட கலையில் போயிட்டு உங்களோட ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் பார்த்தாலும், அருள்வாக்கு சொல்பவர்களிடம் சென்றாலும், ஏனைய சாதாரண மனிதர்கள் கூட ஒரு விஷயம், உங்களுக்கு ஒரு காரியம் நடக்கலை அல்லது கஷ்டப்படுறீங்க, அந்த கஷ்டத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் எல்லோரும் சொல்வது உடனே பரிகாரம், அந்த கோயிலுக்கு அதை வேண்டிக்கோ, இதை செய் அதை செய்ன்னு பரிகாரம் என்ற பெயரில் என்னென்னோ செய்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஓரளவுக்கு ரிலீஃபும் கிடைக்கிது, நாங்கள் அதை மறுக்கவில்லை. ஓரளவுக்கு இந்த பரிகாரத்தில் ரிலீஃப் கிடைக்கிது. ஆனால் உண்மை பரிகாரம், சித்தர்கள் கூறும் பரிகாரம் என்ன என்பதுதான் இன்றைய உரை. இந்த பரிகாரத்தில் பல பேர் சொல்லுவாங்க, ஐயா இதை சொன்னாங்க, இந்த முறையில் நான் போய் கையாண்டேன், அதில் எனக்கு நல்ல ரிலீஃப் கிடச்சிருக்கு. அது யார் சொன்னதாக வேணாலும் இருக்கலாம். ஒரு சாமியார் சொல்லியிருக்கலாம், ஒரு அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர் சொல்லியிருக்கலாம், ஒரு அஸ்ட்ராலஜர், ஒரு ஜோதிடர் சொல்லியிருக்கலாம்.
அப்படி பல பேர்கள் சொல்வதை நாங்களே கேட்டிருக்கின்றோம். அப்பொழுது இதை கூர்ந்து கவனித்தோமானால் எதற்காக நீங்கள் அவர்களிடம் சென்றீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று வருது. எதற்காக கஷ்டப்படுறீங்க? கஷ்டத்துக்கு தான் ரெமெடி தேடுறீங்க. ஏன் அந்த கஷ்டம் வருகின்றது? இப்பொழுது ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், எல்லாமே விதியின் சாரம் அப்படின்னு சொல்றோம். நாம் செய்து வைத்த பாவங்களின் விளைவாக அது இன்றைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விதியின் அமைப்பு தான் நீங்கள் படுகின்ற கஷ்டங்கள். அப்பொழுது அந்த கஷ்டங்களை பரிகாரங்கள் செய்யும் பொழுது ரிலீஃப் கிடைக்குது. இது பல பேரோட அனுபவ உண்மை. ஆனால் ஒரு சில பேர், ஐயா நான் என்ன ஏறாத கோயில் இல்லை, நான் பார்க்காத அஸ்ட்ராலஜர்ஸ் இல்லை, நாங்களாம் என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டோம், எங்களால் எதுலேயுமே ரிலீஃப் ஆக முடியல. அப்படி என்றால் அவர்களால் உங்களுடைய விதி அமைப்பை கண்டுபிடித்து அதற்குண்டான ரெமெடி சொல்ல முடியல அப்படின்னு அர்த்தம். ஏன்? ஒரு வியாதி இருக்குது, ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, அந்த டாக்டர் ஒரு சில மருந்துகள் எழுதுறாங்க. சில பேருக்கு அதில் க்யூர் ஆகிடுது, சில பேருக்கு அந்த டாக்டர் எழுதின மருந்தில் க்யூர் ஆகலை. அப்புறம் அடுத்த டாக்டர்கிட்ட போகிறோம், அடுத்த டாக்டர்கிட்ட போகிறோம், ஏதோ ஒரு டாக்டர்கிட்ட ரெமெடி கிடைக்கிது. இதுதான் இன்றைய சூழ்நிலையில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பரிகாரங்கள் என்று நீங்கள் செய்து கொண்டிருப்பது. ஆனால் சித்தர்கள் கூறும் பரிகாரம் என்ன? ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். சித்தர்கள் கூறும் பரிகாரம் என்ன? காகபுஜண்ட மகரிஷி அற்புதமாக சொல்கின்றார். பரியேறி சவ்வாரியும் நடத்தல்லாகும், பஞ்சமா பாதகங்கள் பறந்தே போகும். நல்லா உணர்ந்துங்க. பரியேறி சவ்வாரியும் நடத்தலாகும், பஞ்சமா பாதகங்கள் பறந்தே ஓடும். அப்பொழுது பரிகாரம் என்கின்ற வார்த்தையை நீங்கள் கொஞ்சம் சற்றே பிரித்து புரிந்து கொள்ளுங்கள். பரிகாரம், பரி உபகாரம்தான் மருவி பரிகாரமானது. பரிக்கு நீங்கள் உபகாரம் உதவி செய்தால் பரிகாரம் முழுமையாயிடும், உங்களோட விதி பயன் அழிஞ்சிடும், நீங்க ஆனந்தமாக இந்த வாழ்க்கையை வாழ முடியும், உங்களுடைய கஷ்டத்திலிருந்து நிவர்த்தி ஆகும். அப்பொழுது பரி என்றால் என்ன? பரி என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? பரினா குதிரைன்னு ஒரு அர்த்தம் உண்டு. இந்த குதிரை அப்படிங்கிறத, இந்த பரிங்கிறத சித்தர்கள் எப்படி சொல்றாங்க, எதோட அந்த குதிரையோட ஏன் ஒப்பிடுறாங்கன்னா, உங்களுடைய சுவாசமானது குதிரை மாதிரி இருக்கு. இந்த சுவாசம்தான், அந்த சுவாச கலைதான் பரி என்று சொல்லப்படுவது.
அப்போ பரியேறி சவ்வாரி நடத்தலாகும். அப்போ நல்லா அந்த இடத்துல புரிஞ்சுங்க, பரி ஏறி. அப்போ வெறும் சுவாசத்தை, வெறும் பிராணாயாம கலையை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த சுவாசத்தை சீர் செய்வதனால் உங்களுடைய கர்மம் விலகி உங்களுடைய விதிப்பயன் மாறிவிடுகின்றதா என்றால் இல்லை. இது பல பேருக்கு இன்னும் தெரியாது. பெரிய சித்த சாமியார் ஞானின்லாம் சொல்லுவாங்க, ஆனால் இந்த விஷயம் இன்னும் யாருக்கும் புரியலை. உண்மை விஷயம். பரியேறி சவ்வாரியும் நடத்தல் ஆகும். இந்த பரி ஏறணும். அந்த ஏறுதல்னா என்னன்னா, இந்த காற்றுடன் ஒரு பொருள் கலந்திருக்கின்றது, ஏறி இருக்கின்றது, அதை உங்களுள் ஃபுல்ஃபில் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இழுக்கிற காற்றை ஒரு சில ஆக்சிஜன் உள்ளார போயிட்டு மற்ற காற்றுக்கெல்லாம் வெளியில் வந்துடுதுன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த காற்றுடன் கலக்காமல், ஆனால் காற்றுடன் இணைந்து ஒரு ஆற்றல் இருக்கின்றது, அதான் பரியேறி. அந்த ஆற்றலை நம்ம காற்று இழுக்கும் பொழுதே உள் சென்று அந்த ஆற்றலை அப்படியே தக்க வைக்கக்கூடிய கலை, அதை தக்க வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய காற்றை வெளியேற்றுதல். அப்படி செய்யும் பொழுது, அந்த பரியினை ஏறி சவாரி செய்யும் பொழுது உங்களுடைய பஞ்சமா பாதகங்கள், பஞ்சமா பாவம்தான் karma, அதுதான் உங்களோட இன்றைய வாழ்ந்துகிட்டு இருக்க உங்களோட விதி அமைப்பை நிர்ணயிக்குது. அந்த பஞ்சமா பாவங்கள் பறந்தே போகுங்கிறாங்க. எப்படி பறந்துடுமா அந்த கணமே. அப்பொழுது அந்த ஆற்றல் காற்றுடன் கலந்து இல்லாமல் இணைந்திருக்கும் ஒரு ஆற்றல். இங்கே கலந்திருத்தல் இணைந்திருத்தல் வெவ்வேறு. ஒன்றுடன் ஒன்று தாமரை இலை தண்ணீர் போல் காற்றுடன் அந்த ஆற்றலானது கலந்திருக்கின்றது. அது எப்படி இருக்கின்றது? அது இணைதல் போன்றுதான் இருக்கு. நம்ம பார்க்கும் பொழுது அதை அனுபவிக்கும் போது கலந்திருக்குன்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் இணைஞ்சிருக்கு, ஒன்றுடன் ஒன்று கலக்கவில்லை. அந்த பரியேறி சவ்வாரி நடத்தும் யோக சாதனையை குரு முகாந்திரமாக தெரிந்து கொண்டு அதை அனுபவத்தில் உணர்ந்து தெளிந்தால் உங்களுக்கு சித்தர்கள் கூறக்கூடிய உண்மையான பரிகாரம் நடக்கும். எவ்வளவு பெரிய பாவமாக இருக்கட்டும், ஒரு மனிதன் லைஃப்ல அவ்வளோதான், இதுக்கப்புறம் இவன் லைஃபே இல்லைன்னு சொன்னாலும் அவனுடைய வாழ்க்கை மீண்டும் வளம் பெற்று அவன் ஆனந்தமான வாழ்விற்கு வருவான். இதுதான் சித்தர்கள் கூறும் பரிகாரம். பிறர் வெளியில் சொல்லும் பரிகாரத்திலும் ஆலயத்திற்கு செல்லும் பொழுதும் அந்த கோயில் உள்ளார போய் அந்த அமைப்பு பிரகாரம் நீங்கள் அதை வலம் வந்தீங்கன்னா அப்பொழுது இந்த சுவாசத்தில் இணைந்திருக்கக்கூடிய அந்த ஆற்றல் ஓரளவிற்கு கிடைக்கின்றது. அதனால தான் உங்களுக்கு அந்த ரிலீஃப் கிடைக்குது. அந்த மாதிரி ஒரு ஜலத்தில் போயிட்டு நீங்கள் முழுகிறதுனாலையும் ஒரு நதியில் நீராடுறதுனாலையும் இது போன்று ஓரளவிற்கு கிடைக்கின்றதை தவிர்த்து பூரணமாக கிடைக்கவில்லை. அதனால்தான் சித்தர்கள் மேற்கொள்ளும் அந்த பரிகார யோகத்தினை நீங்கள் அனைவரும் கற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் ஆனந்த நிலையை அடைந்து இந்த கர்மாஸ், இந்த ஊழ்வினை இதெல்லாம் அழிக்கலாம் என்பது இந்த இடத்தில் காகபுஜண்டரின் உண்மையான சத்தியமான வாக்கு. இன்னும் எண்ணற்ற பரிகார ரகசியங்களை சித்தர்கள் எல்லாரும் அவர்களுடைய பாடல்களில் தெரிவித்துள்ளனர்.